அதிமுகவினர் கள ஆய்வு என்ற பெயரில் கலவர ஆய்வு நடத்துகின்றனர் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin பேசியுள்ளார். வரும் சட்டசபை தேர்தல் வெற்றிக்கு அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். திமுக ஏழாவது முறையாக ஆட்சியமைக்கப் போவது உறுதி. இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் stalin அமரப்போவதும் உறுதி. அதிமுக கள ஆய்வு என்று சொல்லி ஒவ்வொரு இடத்திலும் கலவர ஆய்வுதான் நடத்தி கொண்டிருக்கிறது. கள ஆய்வு கூட்டம் நடக்கும் இடங்களிலெல்லாம் முன்னாள் அமைச்சர்கள் பேசக்கூட முடியவில்லை. கட்சியினர் ஒருவருக்கு ஒருவர் மோதிக்கொள்கின்றனர். தள்ளுமுள்ளு, அடிதடி, கலாட்டாக்கள் தொடர்ந்து நடக்கின்றன. சொல்லப்போனால் கள ஆய்வு கூட்டங்களை இனியும் நடத்த வேண்டுமா என்று நினைக்கும் அளவுக்கு நிலைமை மோசமாகி உள்ளது என்றும் உதயநிதி stalin பேசியுள்ளார். தமிழகத்தில் திரும்பிய திசையெங்கும் திமுக அரசின் மீது மக்கள் கோபம் கொண்டுள்ளனர். மக்கள், அரசு ஊழியர்கள், வருவாய்த்துறை பணியாளர்கள் என அனைவரும் போராடி வருகின்றனர். இதனால் தமிழகமே போராட்டக்களமாக உள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேசியுள்ளார். அத்துடன் வடகிழக்கு பருவமழையால் பயிர்கள் சேதமடையவில்லை என வருவாய்த்துறை அமைச்சர் கூறியிருக்கிறார். அதே நேரம் நாகை, திருவாரூர் போன்ற மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் பயிர் சேதம் அடைந்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. வருவாய்த்துறையில் தொடர்ந்து பணியிடங்கள் பறிபோகும் அவலம் உள்ளது. இதை சுட்டிக்காட்டி வருவாய்த்துறையினர் போராட்டம் நடத்தியிருக்கின்றனர். இதற்கு தீர்வு காண முதலமைச்சருக்கு நேரம் இல்லை, அக்கறையும் இல்லை என்றும் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேசியுள்ளார். தமிழகத்தில் நிலவும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் திமுக ஆட்சி திறமையற்ற ஆட்சி என்பது நிரூபணமாகியுள்ளது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் மழை நீர் தேங்காமல் வெளியேற்றுவதற்காக அதிமுக ஆட்சியில் வடிகால் வசதி செய்ய திட்டமிடப்பட்டு ஆயிரத்து இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் மழைநீர் வடிகால் பணிகள் துவங்கப்பட்டன. அதன்பின் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக ஆட்சிக்கு வந்து நாற்பத்தி மூன்று மாதம் நிறைவு பெற்றுவிட்டது. இன்னும் மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவு பெறவில்லை. அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த மழைநீர் வடிகால் பணி முழுமையாக நிறைவேற்றப்பட்டிருந்தால் எவ்வளவு மழை பெய்தாலும் சென்னை மாநகரத்தில் தண்ணீர் தேங்காமல் இருக்கும் என்றும், ஆனால் திமுக அரசு அதற்கு உரிய முயற்சி எடுக்கவில்லை. ஆகையால் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இதற்கு திமுக அரசின் மெத்தன போக்கே காரணம் என்றும் கூறியுள்ளார். அத்துடன் ஆன்லைன் ரம்மி தொடர வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் திமுக தரப்பு உள்ளது. அதனாலேயே இது தொடர்பான வழக்கில் உயர்நீதிமன்றம் வழங்கிய ஆலோசனையை ஏற்காமல் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளனர் என்றும், உயர்நீதிமன்ற ஆலோசனைப்படி ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்வதற்கு சட்டசபையில் தனி சட்டம் இயற்றப்பட்டிருந்தால் இதற்கு உரிய தீர்வு கிடைத்திருக்கும். திமுக அரசின் கெட்ட எண்ணமே இதற்கெல்லாம் காரணம் என்றும், தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டு காலமாக சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் உள்ளது. ஆங்காங்கே வன்முறை சம்பவங்கள் நடக்கின்றன. கொலை, கொள்ளை, திருட்டு குற்றங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றன என்றும் இதன் வாயிலாக திமுக அரசு திறமையற்ற அரசு என்பது நிரூபணமாகி உள்ளது என்றும் தமிழக காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்து சட்டம் ஒழுங்கை முழுமையாக பாதுகாக்க வேண்டும். இதை மக்கள் நலனுக்காக அரசிடம் கோரிக்கையாகவே வைக்கிறேன் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். லட்சத்தீவு அருகில் கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்ட தூத்துக்குடி தருவைக்குளம் பகுதியைச் சேர்ந்த பத்து மீனவர்களையும் அவர்களின் படகுகளையும் விடுவிக்க வேண்டும். குஜராத் போர்பந்தர் அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடலில் தவறி விழுந்த தூத்துக்குடி அயன் பொம்மையாபுரத்தைச் சேர்ந்த அண்ணாதுரையை தேடும் பணியை துரிதப்படுத்தி கண்டுபிடித்து தர வேண்டும் என கோரி டெல்லியில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிடம் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி மனு கொடுத்துள்ளார். அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் டிசம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்ற பின் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கட்சி விதிமுறைகளின்படி ஆண்டுக்கு ஒருமுறை பொதுக்குழு கூட்டம் கூட்டப்பட வேண்டும். அந்த வகையில் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி காலை பத்து மணிக்கு சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாச்சலபதி பேலஸ் திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமை வகித்து கூட்டங்களை நடத்தவுள்ளார். திருச்சி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் அறிவுசார் சொத்து உரிமைகள் அமலாக்க பிரிவு போலீசார் இணைந்து திருச்சி மாவட்டம் துறைக்குடி, கள்ளிக்குடி, திருமலை, மணிகண்டம், பீமநகர் உட்பட்ட பகுதிகளில் செயல்படும் குளிர்பான தயாரிப்பு நிறுவனங்களில் சோதனை நடத்தினர். அவற்றில் ஏழு குளிர்பான நிறுவனங்களில் பிரபல குளிர்பானங்களின் பாட்டில்களில் தங்கள் நிறுவன ஸ்டிக்கரை ஒட்டி முறைகேடாக பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அந்த நிறுவனங்களில் இருந்து பிரபல குளிர்பான நிறுவனங்களின் பதினைந்தாயிரத்து அறுநூற்று இருபது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அந்நிறுவனங்களுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. கூடலூர் அருகே சுருக்கு கம்பியில் சிக்கி நான்கு வயது ஆண் புலி உயிரிழந்தது குறித்து வனத்துறையினர் மூன்று பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஃபிஜி நாட்டில் பல தலைமுறைகளாக வாழும் தமிழர்களின் குழந்தைகளுக்கு தமிழ் மொழியை கற்பிக்கும் திட்டம் மத்திய அரசு நிதி உதவியுடன் தொடங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்படும் தாமதத்தால் ஐந்து முக்கிய ரயில் திட்டங்கள் தாமதமாகி வருவதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். கிறிஸ்தவராக மதம் மாறிய பின்னர் வேலைக்காக இந்து பிரிவில் பட்டியலின ஜாதி சான்றிதழ் கோரிய பெண்ணுக்கு சான்றிதழ் வழங்க மறுத்த சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் உறுதி செய்து உத்தரவிட்டுள்ளது.